Periyar Institute of Science and Technology, Tanjavur. The world needs you. அண்ணா அண்ணா எங்க போறீங்க அண்ணா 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 லேடி டபுள் அண்ணா லேடி டபுள் அண்ணா லேடி டபுள் அண்ணா லேடி டபுள் நாளை புறப்படார் நாளை புறப்படார் நாளை புறப்படார் நாளை புறப்படார் நாளை புறப்படார் நாளை புறப்படார் அண்ணா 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 இங்க இங்க வந்துருக்கீங்க போடுங்க பாபா பின்னாடி பாப்பா சொல்லுங்க நகராட்சியாளராக இந்த ஒரு பிஜேபி நகர செயலாளர் Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. The world needs you.